ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணா இருக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு பைபிள் பைபிள் கிளாஸ் படித்துக் கொண்டு நான் பாஸ்டர் பட்டம் எடுத்துக்கொண்டேன் என்று ஒரு சர்டிபிகேட்டும் எடுத்துக்கொண்டு இன்னைக்கு அநேக ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டு இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த வேத புஸ்தகத்துல அப்படி அப்போஸ்தலமார்கள் எங்கேயுமே பைபிள் கிளாஸ் படிச்சதாயிற்று இங்க ரெக்கார்டு கிடையாது. அங்கே ஒரு பவுல்தாசன், நான் பைபிள் பண்டிதன் என்று சொல்லிக் கொண்டு வந்த ஒரு மனிதன் கிறிஸ்துவை அறியாமல் அலைந்து கொண்டிருந்தான். கிறிஸ்துவை அறிக்கை செய்கிற அந்த மக்களுக்கு விரோதமாக அவன் சிறைச்சாலையில் அடைக்கும்படியான நிருபங்களை வாங்கி கொண்டு வந்து கொண்டிருந்த ஒரு பைபிள் கிளாஸ் படித்த ஒரு பவுல் தாசன் ஒரு நாள் தன்னை வெறுமையாக்கி, நான் ஒன்றுமில்லை என் ஆண்டவரே, கிறிஸ்துவின் ஜனங்களை நான் துன்பப்படுத்தினேன் என்று சொல்லி தன்னை அதமாக்கி கடைசியாக தேவனுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து மீண்டும் அவன் செய்தியை கொண்டு வரும் பொழுது பாவ மன்னிப்பு கண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறுங்கள் என்று சொல்லிக் கொண்டு அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்திலே பத்தொன்பதாம் அதிகாரத்திலே அங்கே நாம் பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
விசுவாசிகளை பார்த்த பொழுது பரிசுத்தாவி பெற்றீர்களா என்று கேட்கிறான். பரிசுத்தாவி உண்டென்பதை நாங்கள் அறியவில்லையே, அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்தானம் பெற்றீர்கள்? அடுத்த கேள்வி அதான் தான் இருந்தது. அவர்கள் சொல்லுகிறார்கள், யோவான் கொடுத்த ஞானஸ்தானம். யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் என்னவாக இருந்தது? அவனுக்கு பின்பாக வரப்போகிற கிறிஸ்து இயேசுவில் விசுவாசிகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜலத்திலே ஞானஸ்தானம் கொடுத்தான்.
ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
அது பரிசுத்தாவி பெறும்படியான ஞானஸ்தானம் அல்ல, அவருக்கு பின்பாக வரக்கூடிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசிகளாக இருக்கும்படியாகத்தான் ஞானஸ்தானம் கொடுத்தான்.
ஹல்லேலூயா, ஆமென்.
ஆனால் பரிசுத்தாவி பெற வேண்டும் என்றால் பவுல் சொல்லுகிறான், அஞ்சாம் வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பத்தொன்பதிலே அஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, அவன் மறுபடியுமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுக்கிறான். அல்லாமல் பவுல்தாசன் அவர்கள் மேல் கரங்களை வைத்து அவர்கள் மேல் ஜெபித்த பொழுது பரிசுத்தாவி அவர்களுக்கு கிடைத்தது. பரிசுத்தாவி கிடைத்தது மாத்திரமல்ல, அதற்கு பிறகுதான் அவர்கள் அந்நிய பாஷை பேசுகிறார்கள், அதற்கு அர்த்தம் சொல்கிறார்கள், தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். அப்படியானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்காமல் அந்நிய பாஷை பேசிக்கொண்டு உங்களை நீங்க வஞ்சித்து விடாதீர்கள் பிரியமானவர்களே. ஏனென்றால் ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாது இருப்பானாக. உங்களை நீங்களே வஞ்சித்து விடாதீர்கள். ஏனென்றால் நியாய தீர்ப்பு உங்களிடத்தில் தான் தேவன் கேட்பார். வேத புஸ்தகம் உங்களுடைய கரங்களில் இருக்கிறது. ஐயோ எனக்கு தெரியவில்லை என்று உங்களால் சொல்ல முடியாது. அதற்காக தேவன் அவருடைய தேவ மனுஷர்களை உங்கள் மத்தியிலே கொண்டு இந்த மஞ்சுமலை எஸ்டேட்டிலே நாங்கள் நீங்கள் பரிசுத்தாவி பெறும்படியாக உங்களுக்காக ஆதி அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் எழுதி வைத்த வேத வசனத்தை உங்கள் மத்தியிலே கொண்டு வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. ஏனென்றால்